இலங்கை நாடாளுமன்ற தேர்தலில் திரு அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய தேசிய மக்கள் சக்தி கூட்டணி வந்து ஒரு அபார வெற்றி பெற்றிருக்கிறது. இந்த வெற்றியை இலங்கையை இதுவரை பார்த்ததில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு வெற்றியை பெற்றிருக்கிறது. அந்த தேர்தல் குறித்த பல விஷயங்களை இந்த காணொலியில நம்ம பார்க்கலாம். கிட்டத்தட்ட எட்டாயிரம் வேட்பாளர்கள் போட்டியிட்ட இந்த தேர்தல்ல அறுபத்தி ஓரு புள்ளி ஆறு சதவீத வாக்குகள் வந்து பார்த்தோம் அப்படின்னா திரு அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கே தான் போயிருக்கு. தமிழ் பகுதிகளில் பார்த்தோம் அப்படின்னா அனுரா அவர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு வரவேற்பு இருக்கும் என்பதை தமிழ் மக்களே எதிர்பார்க்க இந்த அளவுக்கு திரு அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இப்படி ஒரு வரலாற்று வெற்றியை பெறுவதற்கு முக்கிய காரணமா என்ன சொல்லப்படுது அப்படின்னா, அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஒரு கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் கொண்டவர் என்பதால் அவர் வந்து சீனாவுக்கு ஆதரவா இருப்பாரா அப்படின்ற சர்ச்சை வந்து அவர் அதிபரான போதே இருந்தது. அவர் வந்து இப்போ யாழ்ப்பாணத்துல இந்த தேர்தலுக்கு முன்னாடி நடத்தின ஒரு பிரச்சாரம் வந்து ரொம்ப குறிப்பா வந்து உன்னிப்பா எல்லாருக்கும் கவனிக்கப்பட்டது. வணக்கம் Zhagaram Voice நேயர்களே. இந்த நவம்பர் பதினாலாம் தேதி பார்த்தோம் அப்படின்னா இலங்கையில நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்றது. இருநூத்தி இருபத்தி ஐந்து இடங்களுக்காக இந்த தேர்தல் நடத்தப்பட்டது. அந்த இருநூத்தி இருபத்தி ஐந்து அப்படிங்கிறது ரெண்டா பிரியுது. நூத்தி தொண்ணூத்தி ஆறு இடங்கள்ல தான் வந்து மக்கள் நேரடியாக அந்த வேட்பாளர்களை தேர்ந்தெடுப்பார்கள். மீதம் இருக்கும் இருபத்தி ஒன்பது இடங்கள்ல வந்து அந்த கட்சிகள் பெற்ற வாக்குகளின் அடிப்படையில வந்து சீட்டுகள் வந்து ஒதுக்கப்படும். அப்படியாக பார்த்தோமே ஆனால் இந்த தேர்தல்ல அனுரகுமார திசாநாயக அவர்களுடைய கட்சி நூத்தி நாற்பத்தி ஓரு இடங்களில் நேரடியாகவும் பதினெட்டு இடங்களில் இந்த வாக்குகளின் அடிப்படையிலையும் சேர்த்து மொத்தமாக நூற்றி ஐம்பத்தி ஒன்பது இடங்கள்ல வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. இலங்கையை பொறுத்தவரை பார்த்தோம் அப்படின்னா நூற்றி பதிமூன்று இடங்கள்ல வெற்றி பெற்றிருந்தாலே அவங்க வந்து ஒரு பெரும்பான்மையான கட்சியாக மாறுறாங்க. நூற்றி ஐம்பதுக்கு மேல எடுத்தாங்க அப்படின்னா அது ஒரு தனி பெரும்பான்மையான கட்சியா மாறுது. இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது இடங்கள், அதாவது தனி பெரும்பான்மைக்கு தேவையான இடங்களை விட அதிகமாகவே வந்து திரு அனுரகுமார திசாநாயக்க அவருடைய கட்சி வந்து ஜெயிச்சிருக்காங்க. அப்படியா பார்த்தோம் அப்படின்னா இலங்கையிலுடைய சட்டத்திட்டங்களை மாற்றுவதற்கான ஒரு பவர் வந்து இப்ப யார்கிட்ட ஃபுல்லா இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா திரு அனுரகுமார திசாநாயக்க அவருக்கு கிடைச்சிருக்கு. அவருடைய தேர்தல் பிரச்சாரங்களுமே இந்த தனி பெரும்பான்மை வேணும் அப்படிங்கிறத குறி வச்சுதான் வந்து முழுக்க முழுக்க இருந்தது. அதை வச்சுதான் அவங்க வந்து ஒரு தீயா பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தாங்கன்னே நம்ம சொல்லலாம். இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் அனுரகுமார திசாநாயக்க, ரணில் விக்ரமசிங்கே, ராஜபக்ச சகோதரர்கள், சஜித் பிரேமதாசா, அதன் பிறகு இலங்கை தமிழரசு கட்சி என கிட்டத்தட்ட எட்டாயிரம் வேட்பாளர்கள் போட்டியிட்ட இந்த தேர்தல்ல அறுபத்தி ஓரு புள்ளி ஆறு சதவீத வாக்குகள் வந்து பார்த்தோம் அப்படின்னா திரு அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கே தான் போயிருக்கு. அவங்க வந்து இதுவரைக்கும் இலங்கை வரலாற்றிலேயே இல்லாத அளவுக்கு ஒரு தனி பெரும்பான்மை பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார்கள்.
தமிழ் பகுதிகளில் பார்த்தோம் அப்படின்னா அனுரா அவர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு வரவேற்பு இருக்கும் என்பதை தமிழ் மக்களே எதிர்பார்க்கவில்லை. ஏனென்றால் ஜனாதிபதி தேர்தலின் போது சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு ஒரு ஆதரவு வந்து தமிழ் பகுதிகளில் இருந்தது. ஆனா இந்த பிரச்சாரத்தின் போது திரு அனுரகுமார திசாநாயக்க என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, தென்னிலங்கை மக்கள் வந்து ஒரு மாற்றத்தை விரும்பி எனக்கு வாக்களித்திருக்கிறார்கள், வடகிழக்கு மக்கள் எனக்கு வந்து வாக்களிக்காதது வருத்தம் தருகிறது என்று பிரச்சாரத்தின் போது அவர்கள் பேசியிருந்தார். ஆனால் இந்த தேர்தலில் முற்றிலும் அதற்கு மாறாக வடகிழக்கிலும் அனுரா அவர்களுடைய கொடி வந்து பறந்திருக்குன்னு தான் நம்ம சொல்லணும். மட்டக்களப்பு தவிர்த்து தமிழர்கள் வாழக்கூடிய பகுதிகளான யாழ்ப்பாணம், மன்னார், முல்லைத்தீவு, கிளிநொச்சி, திரிகோணமலை அப்படின்ற எல்லா இடத்துலயுமே பார்த்தோம் அப்படின்னா அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய தேசிய மக்கள் சக்தி கூட்டணி தான் வந்து வெற்றி பெற்றிருக்கிறாங்க. இந்த வெற்றியை வந்து தமிழரசு கட்சி அவங்களே வந்து தமிழரசு கட்சியா இருக்கட்டும், தமிழ் தேசியம் சார்ந்து போட்டியிட்ட கட்சிகளாக இருக்கட்டும், அவங்க யாருமே வந்து எதிர்பார்க்கவே இல்லை. இது இலங்கை வரலாற்றில் மட்டுமல்ல, தமிழர்கள் பகுதிகளிலுமே இது வந்து முதன்முறையா இருக்கு. ஒரு சிங்களத்தை அடிப்படையாக கொண்ட கட்சி வந்து இவ்வளவு இடங்கள்ல வெற்றி பெறுறது. இதற்கு முக்கிய காரணமா என்ன சொல்லப்படுது அப்படின்னா, தமிழ் தேசிய கூட்டமைப்பு உடைந்ததும் அதுல இருக்க வாக்குகள் சிதறடிக்கப்பட்டதும் அந்த கட்சிகள்ல இருந்த முக்கிய தலைவர்கள் எல்லாருமே வந்து சிங்கள அரசியல்வாதிகளுடன் சேர்ந்து கொண்டு தமிழ் மக்களை வஞ்சித்ததுமே வந்து முக்கிய காரணமாக சொல்லப்படுது. இந்த பகுதிகள் மட்டுமல்லாமல் மலையக தமிழர்கள் வசிக்கக்கூடிய பகுதிகளான நுவரெலியா மாவட்டத்திலையும் பார்த்தோம் அப்படின்னா தேசிய மக்கள் சக்தி கூட்டணி தான் வந்து ஜெயிச்சிருக்காங்க. கண்டி, மாத்தளை, ரத்தினபுரி அந்த மாதிரியான இடங்கள்லயுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா இவங்க தான் வந்து கொடிகட்டி பறந்திருக்காங்க. மலையக தமிழர்கள் வாழ்ந்த பகுதிகளில் முக்கிய தலைவர்களாக கருதப்பட்ட திரு மனோ கணேசன், திரு ஏகாம்பரம், திரு ஜீவன் தொண்டைமான் ஆகியோரும் வந்து ஒரு பின்னடைவை தான் இந்த தேர்தலில் வந்து சந்திச்சிருக்காங்க. இந்த அளவுக்கு திரு அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இப்படி ஒரு வரலாற்று வெற்றியை பெறுவதற்கு முக்கிய காரணமா என்ன சொல்லப்படுது அப்படின்னா, அவர் வந்து ஒரு எளிய பின்புலத்திலிருந்து மக்களுடன் போராட்ட களத்தில் நின்று இந்த இடத்துக்கு வந்திருக்காரு அப்படின்றது வந்து முக்கிய கருத்தா சொல்லப்படுது. ஏன்னு பார்த்தோம் அப்படின்னா திரு ராஜபக்சேவா இருக்கட்டும், ரணில் விக்ரமசிங்கவா இருக்கட்டும், சஜித்தா இருக்கட்டும், சந்திரிகாவா இருக்கட்டும், அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு அரசியல் பின்புலம் ஏற்கனவே இருந்தது. ஆனால் இவர் வந்து ஒரு முதல் தலைமுறையாக களத்தில் இறங்கி போராடி, குறிப்பாக சொல்ல போனோமே ஆனால் இலங்கையில் நடந்த ஒரு பொருளாதார சிக்கலின் பொழுது நடந்த போராட்டத்தை முன்னெடுத்து ரொம்ப தீவிரமா நடத்தியது யாருன்னு பார்த்தோம்னா திரு அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தான். அவருடைய பிரச்சாரங்களும் அதுக்கு வந்து துணை போச்சுன்னே நம்ம சொல்லலாம். அவர் வந்து இப்போ யாழ்ப்பாணத்துல இந்த தேர்தலுக்கு முன்னாடி நடத்தின ஒரு பிரச்சாரம் வந்து ரொம்ப குறிப்பா வந்து உன்னிப்பா எல்லாரையும் கவனிக்கப்பட்டது. அவர் வந்து பிரச்சாரத்தின் போது தமிழர்களுக்கு வந்து பயங்கரவாத தடை சட்டமா இருக்கட்டும், பதிமூணாவது சட்ட திருத்தமா இருக்கட்டும், அதிகார பகிர்வா இருக்கட்டும், அதை பத்தி எல்லாம் அவர் எதுவுமே பேசல. ஆனாலும் மக்கள் வந்து திரு மேதகு அவர்களுக்கு பிறகு யாருமே தமிழ் தேசியத்தை முழுமையாக உணர்ந்து செயல்படல அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்றத நம்ம இந்த தேர்தல்ல இருந்து நம்ம புரிஞ்சுக்க முடியுது. அதற்கு மாற்றாகத்தான் வந்து மக்கள் இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்கிறார்கள், இவ்வளவு பெரிய அபார வெற்றியை திரு அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள் என்பதை வந்து நம்ம கண்கூடா வந்து பார்க்க முடிகிறது. அனுரா அவர்கள் அதிபர் தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு முன்பு ஈஸ்டர் குண்டுவெடிப்பு அந்த நிகழ்வுல வந்து சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளுடைய பட்டியல் வெளியிடப்படும் என்று சொல்லியிருந்தார். ஆனால் அதை இப்போ வரைக்கும் அவர் வெளியிடல. அந்த மாதிரி அவர் கொடுத்த சில வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கு தனக்கு வந்து பெரும்பான்மை வேண்டும் என்று அவர் சொல்லியிருந்தது. அதுக்காக தான் அவர் நாடாளுமன்றத்தை கலைச்சு இப்ப திரும்ப ஒரு தேர்தல் நடந்து இவ்வளவு பெரிய வெற்றியை அவர் வந்து அடைஞ்சிருக்காரு. அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஒரு கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் கொண்டவர் என்பதால் அவர் வந்து சீனாவுக்கு ஆதரவா இருப்பாரா அப்படின்ற சர்ச்சை வந்து அவர் அதிபரான போதே இருந்தது. ஆனாலும் இந்தியா, சீனா, அமெரிக்கா என்ற மூன்று பெரிய சக்திகள் இலங்கையினுடைய அரசியலை உற்று பார்த்து கொண்டிருக்கும் பொழுது இப்போ இவருக்கு கிடைச்சிருக்கக்கூடிய வெற்றி என்பது வந்து யாருமே எதிர்பார்த்திராத ஒரு வெற்றி. அவருக்கு முன்னாடி இருக்கும் பல சவால்களை அவர் தாண்டி பொருளாதார நெருக்கடி, கடன் சுமை, அதன் பிறகு அரசியல் சூழ்ச்சிகள் என பல விஷயங்களை தாண்டி அவர் வந்து மக்களுக்கு என்ன நல்லது செய்ய போறாரு, குறிப்பா வந்து ஈழத்தமிழர்களுக்கு நல்லது செய்வாரா என்பது உட்பட பல கேள்விகள் அவர் முன்னால இருக்கு.